1945ல வேவல் திட்டம்னு ஒரு திட்டம். என்னது சேவல் திட்டமா சார்? சேவல் திட்டம் இல்லையா, வேவல் திட்டம். வேவு பார்க்கறது எப்படின்னா 1945 இவங்க சுதந்திரம் தருவேன், நான் தான் இப்போ இருக்கேன், வேவு பார்க்க போறேன், இவங்க சுதந்திரம் தருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி போறேன். ஒரு ஆளாக போறேன், வேவு பார்க்க முடியல. அப்போ ஒரு 4 பேரை கூட்டு போறேன். 4 பக்கம் பாருங்கடா, வேவு பாருங்க, ஏதாவது ஒன்றுன்னா தகவல் கொடுத்துருங்கடான்னு சொல்றேன். ஒரு ஆளாக போகும்போது பார்க்க முடியல, 4 பேரை கூட்டு போறேன், வேவு பார்த்துட்டே இருக்கேன். டக்குன்னு வேவு பார்க்கறத பார்த்து விட்டாங்க. ரெடி ஜூட் அப்படின்னு சொல்லி ஓடியே வந்துட்டோம். குடுறு ஓடி வந்துட்டோம். கடைசியில் சுதந்திரம் கொடுக்குறாளா வேண்டாம் தெரியவே இல்லை. அப்புறம் 2 வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்கிட்டோம், அது வேற விஷயம். பட் இருந்தாலும் 1945னா வேவல் திட்டம். அப்போ வேவு பார்க்குறதுன்னா ஜூன் 14. அதுக்கப்புறம் ராயலா வேவு பார்த்துட்டு வெளியே வந்த பின்னாடி ராயலா இருக்கிறது. நாங்களாம் யார் தெரியுமா? அதனால ராயல்னா என்ன? 1946 ராயல் இந்திய கப்பற்படை கழகம். சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ராயலா இருந்தோம், அப்படி கூட சார்ட் வச்சுக்காங்க. ராயல் இந்திய கப்பற்படை கழகம் 1946. வேவு பார்த்தா 45, ராயலா இருந்தா 46, அவ்வளவுதான்.